Sir வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக ஒரு ஸ்கார்பியோ செம்மையா சார் வண்டி. வண்டியாது அடா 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 நம்ம ரத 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 ரதம் மாரி ஒரு வண்டிங்க. சூப்பராக சார் வண்டி. சார் வண்டின்னா வண்டி அருமையாக சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜின் கிடையாது, ப்ளஸ் இன்ஜின் சொல்லுவாங்க இந்த இன்ஜின். அதாவது சென்சார் டைப் இல்லாத இன்ஜின். ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, ஏசி பக்கா வரைக்கும், நாலு டயர் நச்சுன்னு இருக்குது. செம்மையாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. புது வண்டி மாரி இருக்குது ஓட்டுறதுக்கு. வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிது வண்டி. சூப்பராக. ரெண்டாயிரத்தி நாலு ஆறில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா. இனிமே நிறைய வண்டி கொடுக்க போறேன் எல்லாருக்கும். விலை கம்மி கம்மியாக தர போறேன் பாருங்க. அவ்வளோ அருமையா சார் வண்டி. அட்டா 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 வண்டியா இது செம்மையா சார். கருப்பு நெருப்பு, எப்படியா கருப்பு நெருப்பு, அட்டகாசமா கருப்பு கலர் செம்மையா சார் வண்டி. ஒரு பாய் சாருங்க, ஒரு நம்ம ஆளுங்க, நம்ம குடும்பத்துக்கு இருக்கிறவங்க எல்லாமே சூப்பராக போகலாம் சார். அருமையான வண்டி, தரமான வண்டி, செம குவாலிட்டியாக இருக்குது. இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் அசந்து போயிருப்பீங்க. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து இவர் வந்து ஒரு தாசில்தார் இருந்தார். அவர் அவர் ரிட்டையர் ஆகிட்டு என் வீடியோ வந்து ரெகுலராக பாரு. கிட்டத்தட்ட எண்பத்தாறு வயசு ஆகுது இருக்கு சார். சரி ஒரு ஆ எண்பத்தாறு வயசு இருக்கும் அவருக்கு. ரிட்டையர் ஆகிட்டு அவர் வந்து வச்சு யூஸ் பண்ணியிருந்தார். யூஸ் பண்ணிட்டு குடும்பத்துக்கோசம் வச்சுருந்தாருங்களா வண்டியை. பார்த்தாரு, வயசான பெரியவர் தான். அவங்க பையன் வந்து இதை ரிட்டையர் ஆகிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு ஐம்பது எழுபது ஐம்பத்தாறு எழுபது வயசு இருக்கும் அவருக்கு. அவங்க பார்த்துட்டு எனக்கு ஒரு சின்ன வண்டியாக எடுத்து கொடு சரவணா, உன் வீடியோ டெய்லியாக பார்ப்பேன், ரெகுலராக பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி வாங்க நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வந்து விட்டு போனார். நேற்றா வந்துச்சு வண்டி, அருமையாக இருக்குது வண்டி. அதாவது வண்டின்னா வண்டி அந்த மாதிரி வண்டி, குவாலிட்டியாக வண்டி. A C power steering power window central lock back wiper top end model வண்டி. அதாவது இன்ஜின் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இன்ஜின் சொல்லுவாங்க, சாதா இன்ஜின் இது. அதாவது சென்சார் டைப்ஸ் இன்ஜின்னாக்கா பயப்படலாம், இது சாதா இன்ஜின். அருமையான இன்ஜின், விட்டுறாதீங்க. கஷ்டம் பார்த்தீங்கன்னாக்கா சரவணா எடு சொல்ல நாலே கால் ரூபா சரவணா எடுத்தது நான் வண்டியை சார். அவ அப்போத்துக்கு அப்போ ரேட்டு சார், இப்போல்லாம் அவ்வளோ போவா சார் அப்படின்னா. எவ்வளோ பண்ண மூணாயிரம் சார், மூணாயிரம்லாம் விற்காது சார், ஓடியே போயிடுவாங்க. நான் வீடியோ போட்டால் கிட்ட கூட வர மாட்டாங்க. நம்மளுக்கு ஒன்று ஒரு மதிப்பு இருக்கு சார். எவ்வளோ சார்? நான் ஒரு ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரம் ரெண்டாயிரக்குள்ளே போவோம் அப்படின்னேன். நீங்கள் வாங்க, ரெண்டரை உடச்சி வாங்கி தரேன். ரெண்டரை உடச்சி ஒரு ரெண்டு முப்பதோ ரெண்டு இருபதோ இன்னும் கூட உடைக்க முடியாதுல்ல. என்னை பற்றி தெரியும் உங்களுக்கு, நான் சொல்கிறது தான். நீ கெட்ட வாங்க, பேசி தரேன். ரெண்டாயிரத்தி நாலு ஆறில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஓனர் ரெண்டு ஓனரு, எஃப்சி வந்து இருபத்தாறு பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் அதை முடிஞ்சு அது போட்டுக்கலாம், விட்றாதீங்க. அருமையான வண்டி, தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்க வண்டி. இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. அம்மா அப்பா நம்மளுக்கு உலகமே தெய்வமே அவங்க தான். கண் கண்ட தெய்வம் யாரான்னு அவங்க தான் சார். நீமே காலையிலேருந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். எப்பயும் சொல்கிறேன், நான் குளிச்சுட்டு காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அப்பா அம்மா நினச்சிட்டு வாங்க. நிச்சயமாக ஜெயிப்போம் சார். நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சு வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் சார். பாருங்கள், உள்ள இன்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்கள். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர், நாலு டயர் நச்சுன்னு பாருங்கள். அவ்வளோ அருமையாக பாருங்கள். டயர் பாயிண்ட்லேருந்து இதை பாருங்கள், பேக் வைப்பர் சார் வண்டியில் சூப்பராக பாரு சார். அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. நான் பாருங்கள், நேற்று போட்டேன் ஒரு ஷிஃப்ட் ஒன்று போட்டேன். ஒரே வண்டி தான். நான் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர்த்துமா போனேன், அது போடுறது ஒரு வண்டி தான். இரநூறு பேர் ஃபோன் பண்ணிட்டேன் அந்த வண்டிக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்தாங்க. ஒருத்தர் பார்த்து அட்வான்ஸ் பண்ணி போயிருக்காரு அந்த வண்டிக்கு. பார்க்கலாம், எடுப்பார், கண்டிப்பாக வருவோம். யார் சொல்லிட்டங்களா, எப்படி சொல்கிறதுன்னு சொல்ல சார். அதாவது வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சு காட்டினோன்னாக்கா நம்ம வந்து சொல்லக்கூடாத ஒரு நாலு விஷயம் சார், யாருக்கிட்டும் சொல்லாதீங்க சார். நம்ம ஜெயிச்சு காட்டல, நம்ம கஷ்டப்பட்டதை கஷ்டப்படுறதை யாருக்கிட்டும் சொல்லாதீங்க. நம்ம கடன் வாங்குறது யாருக்கிட்டும் சொல்லாதீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை வந்து ஏன் சாதாரண பேச திட்டுறாங்களா அவங்கள பற்றி எண்ணவே எண்ணாதீங்க. உங்களுக்கு குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாரி குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி போயினே சார். நல்லா ஒன்று புரிஞ்சுது சார். நம்மளை திட்டுறாங்க, நம்மளை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாவே நம்மளை மன உளைச்சல் ஆளாக்கிடுவாங்க.
நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, உங்கள் வேலை என்னவோ நீங்கள் செய்துட்டு போயே பாருங்க சார். நீங்கள் குடு குடு குடுன்னு ஓடி பாரு சார், திப்பு திப்புன்னு ஓடு சார், அவன் பின்னாலே தெத்தின்னு வருவான் சார் உன்னை. ஆனால் அவனுக்கு முன்ன நீங்கள் ஓடி பாருங்க, கண்டிப்பாக வந்து அவனை ஓடியாரவே முடியாது. எத்தையும் பார்க்காதீங்க, கிட்டு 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 கிட்டுன்னு ஓடிப்போங்க சார். நான் எங்கேயோ இருந்தேன் சார், நான் நான் இந்த அளவுக்கு நான் பேரும் புகழும் வாங்கி நல்லா நோத்தில் எங்கள் அண்ணனே சொன்னார் ஒருத்தரன்னு, சரணா நீ இருக்கிற இதுக்கு படிப்பேறு கம்மி இருந்தாலும் உன் டேலண்ட்டுக்கு நீ சினிமாவுக்கே போயிடலாம் சார் அப்படின்னாரு. வாய் முகத்தை பழினா வேணா நானா ஆண்டவன் வந்து ஏதோ ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தானா அதை தக்க வச்சு வாழ கற்றுனா தான் மனிதனோட தன்மை. கெட்டதுன்னு சொல்லிட்டு ஆடவும் ஆடவும் கூடாது, என்றைக்குமே ஆடமா ஆடம்பரம் இருந்து ஆடவும் கூடாது சார். நிலையாக இருந்து நல்லா இருந்து அழகாக இருந்து வாழ்க்கை, அழகான குடும்பம், அப்பா அம்மா போதும் சார். சிம்பிளாக வாழ்ந்து போகிற நல்லா இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். எப்படியா சும்மா சில்லுன்னு இருக்கும், எப்படியா சும்மா சில்லுன்னு இருக்கும். விட்டுறாதீங்க, நல்ல வண்டி, அருமையான வண்டி. இன்னும் நிறைய வண்டி வந்துருக்குதுங்க. அதே பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாலு நாளைக்கு கூட வாங்க. ஒரு ஷிஃப்ட் ஒன்று வருது, ஒரு ஐ டுவெண்ட்டி ஒன்று வருது, நிறைய வண்டி வருது, வாங்க. என்றைக்கும் அப்பா அம்மா விட்டுறாதீங்க. அதேமாரி பசங்க வந்து ஒரு டேலண்ட்டாக போகிறான்னா ஒரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக பண்ணுங்க. நீங்கள் கூட காசு பணத்தை சேர்த்து வைக்காதீங்கண்ணா, நல்லா புரிஞ்சிங்கண்ணா. அப்பாங்களுக்கு சொல்கிறேன், அண்ணனுங்களுக்கு சொல்கிறேன், அக்காங்களுக்கு சொல்கிறேன், பசங்களை நல்லா ஒரு டேலண்ட்டாக போனாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. நல்லா ஒரு இதில் போகிறாங்களா, தொழிலில் போய் நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு போகிறாங்களா, அவனுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. பையன் நல்லா போகிறானா, கரெக்டாக போகிறானா, அவனுக்கு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க, தப்பே கிடையாது சார். சார் நம்ம சம்பாதிச்சு வச்சு நம்ம என்ன சேர்த்து போக போகிறோம், ஒன்றும் கிடையாது சார், ஒன்றும் கிடையாது சார். அதனால் பசங்களுக்கு கொடுத்து நம்ம குடும்பத்துக்கு கொடுத்து பாருங்க சார், நல்லா இருப்போம் சார். முடிஞ்ச வரைக்கும் தான தர்மம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, நல்லா இருப்போம் சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். அருமையான வண்டியை ஸ்கார்பியோ போட்டு விட்டுறாதீங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அவங்க கேட்குறாங்க சார். ரேட் ஓவர் தான் சார். என்னால் ரெண்டு ரூபா உடச்சி வாங்கி தர முடியும். நல்லா ரகசியத்தை சொல்லிக்கிற பாருங்க. எப்படியா என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். என்ன சொன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னா ரெண்டு வச்சு வாங்கி தருவேன், கண்டிப்பா தருவேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கு சார். வணக்கம் சார்.